Salvation of India வழங்கும் ஜீவ வார்த்தை. தேவ செய்தி பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், Madurai.
இந்த ஊழியமானது முற்றிலும் தாய் தகப்பன் இல்லாத ஏழை எளிய பிள்ளைகளுக்காக முற்றிலும் பார்வையற்ற என்னை கொண்டு செய்யப்படுகிறது என்பதை அநேகம் பேர் திருச்சபையில் அமர்ந்திருக்கிறீர்கள், நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். தொலைக்காட்சியிலே பார்க்கிற நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். நீங்கள் அறிந்திருக்கிற இந்த ஊழியத்தை குறித்து மற்றவர்களுக்கு அறிமுகம் செய்து வைக்க அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலே நான் என்ன பேசலாம் அப்படின்னு ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்த போது ஒரே பிரச்சனை, ஒரே பிரச்சனை, அது எதனால் வருது அப்படின்னு நான் ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்துருக்கும் போது அவர் ஒரு காரியத்தை காமிச்சார். எல்லாத்துக்குமே காரணம் வாய் தான்ப்பா அப்படின்னார். இன்னைக்கு கூட எனக்கு கண்ணு இல்லைனாலும் வாய் இருக்கிறனால தான் பேசிகிட்டு இருக்கேன். அந்த வாயை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி ரொம்ப டெக்னிக்கல், டெக்னீஷியன் என்னென்னமோ சொல்கிறோம். யுகத்தில் நம்ம இருக்கணும். எது இருந்தாலும் வாய் இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த வாய் இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு கொடுத்துருக்கிறனுடைய நோக்கத்தை அறிந்து ஆண்டவர் நம்மை கொண்டு பேசக்கூடிய வார்த்தைகளை கொண்டு நம்ம பேசுகிறோமா, நாம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஆண்டவருடைய சமூகத்தில் உட்கார்ந்திருந்த போது எனக்கு அவர் திட்டமும் தெளிவுமா நீதிமொழிகளின் புத்தகம் 15வது அதிகாரம் கொடுத்தாங்க. அதில் நிறைய வசனங்கள் எனக்கு இருந்தாலும் ஒரு சில வசனங்களை நான் பாயிண்ட் அவுட் பண்ணி உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். ஏன்னா இன்றைக்கி அநேக குடும்பங்கள் பல சண்டைகள், பல பிரிவினைகள், பல போராட்டங்களை சந்திக்கிறது. ஏன் சபைகள் கூட அநேக போராட்டங்களை சந்திக்கிறது. எனக்கு தெரிஞ்ச சில திருச்சபைகளிலே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்குள்ளே 3 பாஸ்டர்மார்கள் மாறிட்டாங்க. ஏன் அப்படின்னா காரணம் என்னென்னா வாய் பிரச்சனைகள். ஒன்று பாஸ்டருக்கு வாய் கூடிடுது, இல்லைன்னா மக்களுக்கு வாய் கூடி போகுது. எனக்கு வாய் கூடினாலும் யாரும் என்னை மாற்ற முடியாது. ஏன்னா கர்த்தர் எனக்குன்னே கொடுத்த சபை, கர்த்தருக்கு தோத்திரம். அல்லேலூயா. நான் தான் பேசி ஆகணும், நான் தான் அழுதாகணும், நான் தான் உங்களுக்காய் ஜெபித்தாக வேண்டும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, போகட்டும். எது எப்படி ஆனாலும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்வோம். நீதிமொழிகளின் புத்தகம் 15வது அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
மனுஷனுக்கு தன் வாய்மொழியினால் மகிழ்ச்சி உண்டாகும்.
மனுஷனுக்கு தன் வாய் மொழிகளினால் மகிழ்ச்சி உண்டாகும்.
ஏற்ற காலத்தில் சொன்ன வார்த்தை
ஏற்ற காலத்தில் சொல்லுகிற வார்த்தை எவ்வளவு நல்லது.
எவ்வளவு நல்லது,
அழகா சொல்லியிருக்கு. மனுஷனுடைய வாய்மொழிகள்ல மகிழ்ச்சி உண்டாகுது, ஏற்ற காலத்தில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை இன்பத்தை கொடுக்குதுன்னு. எத்தனை பேருடைய வாய் இன்னைக்கு மகிழ்ச்சி கொடுக்கிற வார்த்தைகளை வெளியே போடுது, இன்பம் உண்டாக்குகிற வார்த்தைகளை வெளியே போடுது?
ஆனால் தேவன் கொடுத்திருக்கிறோடைய நோக்கமே அதான். பிலேயாம கூட ஒரு கூட்டம் சபிக்க கூப்பிடும்போது ரொம்ப தெளிவாக சொல்றார், ஜனங்களை யாருப்பா ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனம், நீ என்ன செய்யக்கூடாது, சபிக்கிறதுக்கு போகக்கூடாது. எந்த மனிதனையும் சாதாரணமாக சபிக்கிறதுக்கு அதிகாரமே கிடையாது. அது சில வரம்புகள், சில காரியங்கள் மீறும்போது அது அப்படி நடக்கும். ஆனால் அப்பவுமே கூட நான்லாம் எவ்வளோ கொடுமைகளை அனுமதித்தாலும் சாபம் போடுறதுக்கு யோசிப்பேன். ஏன் அப்படின்னா, எந்த மனுஷன் தப்பு செய்கிறானோ அந்த மனுஷனை விட அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளையும் குடும்பத்தையும் எனக்கு ஆண்டவர் கண்ணில் கொண்டு வந்து காட்டிடுவார். கொஞ்சம் பொறுப்பா, நீ சொல்லிட்டேன்னா நடக்கும் அப்படின்னு. ஏன்னா வாய் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த வாயில ரொம்ப அதிகாரத்தை கொடுத்துருக்கிறார். நீ சபிக்கிறவனே நான் சபிப்பேன், நீ ஆசீர்வதிக்கிறவனே ஆசீர்வதிப்பேன். ஆனால் இம்பார்ட்டன்ட் எதுன்னா, நம்முடைய வாய்மொழிகளிலிருந்து பிறக்கிற வார்த்தை எதைத்தான் உண்டாக்கணும்? மகிழ்ச்சியை உண்டாக்கணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்னைக்கு எப்படி இருக்கு உங்க வாய்? மகிழ்ச்சியை உண்டாக்காட்டாலும் பரவாயில்ல, இருக்கிறத கெடுக்கிறதா நிறைய வாய் இருக்கு. இருக்கிறத கெடுக்கிறதா நிறைய வாய் இருக்குது. அதில் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வசனத்தை கூட அப்படியே ஓரலாக பார்த்துக்குங்க. ஏன்னா ரொம்ப பேசுனா இந்த ஆளுக்கு வாய் ஜாஸ்தின்றுவீங்க. 26 படிங்களேன், நல்லா இருக்கும் பாருங்க. 26 படிங்க.
துன்மார்க்கருடைய நினைவுகள்
துன்மார்க்கருடைய நினைவுகள்,
கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், சுத்தவான்களுடைய வார்த்தைகளோ
சுத்தவான்களுடைய வார்த்தைகளோ இன்பமானவைகள்.
இன்பமானவைகள்.
இன்னைக்கு நிறைய பேரை பார்த்தா எது பெருகி இருக்குங்கிறது நமக்கே தெரியல. ஆனால் இன்பமான வார்த்தைகள் வரணும், சுத்தமான மனிதர்களாக இருக்கணும் அப்படிங்கிறதான் தேவனுடைய விருப்பம். அவர் படைச்சதனுடைய நோக்கமே நல்ல நோக்கம் இந்த வாய். ஏன்னா வாய் இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு வாய் வேணும், கெட்ட விஷயமா நல்ல விஷயமா சொல்கிறதுக்கு வாய் வேணும், எல்லாத்துக்குமே வாய் தான். இந்த வாய் பயங்கரமான ஒரு பெரிய காரியத்தையும் செய்யும், சின்ன காரியத்தையும் செய்யும். அதனுடைய அவயங்களை குறித்தெல்லாம் யாக்கோபு நிருபத்தில் நம்ம ஏற்கனவே வாசிச்சிருக்கோம். ஆனால் சில விஷயங்கள் ரொம்ப தெளிவாக இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுத்தவான்களுடைய அந்த அந்த வசனத்தை திருப்பி வாசிங்க. 26.
துன்மார்க்கருடைய நினைவுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள், சுத்தவான்களுடைய வார்த்தைகளோ
துன்மார்க்கருடைய நினைவுகள், சுத்தவான்களுடைய வார்த்தைகளோ இன்பமானவைகள்.
இன்பமானவைகள்.
உங்கள் வாயிலிருந்து இன்பமான வார்த்தைகள் வரணும், நீங்கள் சுத்தமானவர்களாக இருக்கணும் அப்படின்னு தேவனுடைய விருப்பம். உங்கள் வாய் மொழிகளிலிருந்து மகிழ்ச்சிக்குரிய வார்த்தை வரணும், இன்பத்தை உண்டு பண்ணுகிற வார்த்தை வரணும். ஆனால் நம்ம எப்படி இருக்கோம்? 29 கொஞ்சம் வாசிங்க. 29, 29 அதே அதிகாரத்தில் 29.
துன்மார்க்கருக்கு கர்த்தர் தூரமாயிருக்கிறார், நீதிமான்களின் ஜெபத்தையோ கேட்கிறார்.
தூரமாக இருக்கிறார். ஆமென், ஸ்தோத்திரம். சரி, அதில் 30வது வசனம் வாசிங்க, ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்க. எனக்கு இந்த 30வது வசனம் தான் இன்னைக்கு செய்திக்கே மைய கருத்து. இருந்தாலும் வாயை பற்றி கொஞ்சம் அப்படி முன்னாடி பார்த்துட்டு உள்ளே போய் நல்லா இருக்குமே அப்படிங்கிறத என்னுடைய செய்தி இன்னைக்கு. வாசிங்க, 30வது வசனத்தை வாசிப்போம்.
கண்களின் ஒளி இருதயத்தை பூரிப்பாக்கும், நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும்.
இருதயத்தை பூரிப்பாக்கும் நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்குமா. இன்னைக்கு எத்தனை பேருடைய நற்செய்தி மற்றவங்களை உயிர்ப்பிக்கிறதா, தட்டி எழுப்புகிறதா இருக்குது?
உண்மையாவேங்க, ஒரு மனிதன் பேசுகிற பேச்சில் மொத்தமாக அழிஞ்சு போகிறவங்களும் உண்டு. அதே ஒன்றுமே இல்லாத இடத்துல ஒரு மனிதனுடைய பேச்சு, ஆறுதலான வார்த்தைகள் அவங்களுக்கு தைரியம் ஊட்டி அப்படியே எழுந்திருக்க பண்ணுறதும் உண்டு. இதுக்கு ஒரு ஆதாரம் நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா கண்டிப்பாக கேட்குற மனுஷர் நிறைய பேர் நம்ம சபையில் இருக்கிறீங்க. இன்றைக்கி என்னமோ சைலண்டாக இருக்குது, மற்றபடிக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு வார்த்தைக்கு என்ன வரும்? ரிப்ளை வரும். அல்லேலூயா. அந்த வசனம் நல்லா சொல்லப்பட்டிருக்கு. அந்த வசனத்தை திருப்பி வாசிச்சுட்டு அங்கே போங்க. ஏன்னா எனக்கு இன்னொரு தடவை வேணும், எனக்கு கொஞ்சம் உரைக்கணும். 30வது வசனத்தை திருப்பி வாசிங்களேன், நல்லா இருக்கும் பாருங்களேன்.
கண்களின் ஒளி இருதயத்தை பூரிப்பாக்கும், நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும்.
கண்களின் ஒளி இருதயத்தை பூரிப்பாக்கும், நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும். அப்ப என்னன்னா, விலகீனப்பட்டிருக்கிற அந்த எலும்பு, ரொம்ப நாளாக சுகவீனத்தில் இருக்கிற எலும்பு என்ன செய்யுமா? நீங்க பேசுகிற நல்ல வார்த்தையினால புஷ்டியாகுமா. இதுக்கு ஆதாரம் எங்கே கொண்டு போகலான்னா, ஆதியாகமங்களின் புத்தகத்தில் ஒரு அழகான டெபினேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அது ஒரு உண்மையான காரியமும் கூட. நிறைய வீட்டில் பார்த்துருக்கோம், ரொம்ப நாளாக சுகவீனத்தில் பலவீனத்தில் இருப்பாங்க. பேசக்கூடிய நபர், எதிர்பார்க்கிற ஒரு நபர் வந்துட்டு அப்படியே டக்குன்னு பிள்ளைகள் எந்திரிச்சு உட்காந்துருவாங்க. இங்கே கூட அந்த காரியத்தை பார்க்கலாமே. ஆதியாகமங்களின் புத்தகம் 45வது அதிகாரம் 26வது வசனத்திலிருந்து வாசிங்க. ஒரு நல்ல சம்பவம் அங்கே நடக்குது பாருங்க.
யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், அவன் எகிப்து தேசத்துக்கெல்லாம்
யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், அவன் எகிப்து தேசத்துக்கெல்லாம் அதிபதியாய் இருக்கிறான் என்று அவனுக்கு அறிவித்தார்கள்.
அதிபதியாயிருக்கிறான் என்று அவனுக்கு அறிவித்தார்கள். அவன் இருதயம் மூர்ச்சை அடைந்தது.
ஆமென். இருதயம் என்ன செஞ்சிச்சு? மூச்சை அடைஞ்சிச்சு. நல்ல செய்தி, நல்ல செய்தி, நல்ல செய்தி சொன்ன உடனே, ஏன்னா ஏற்கனவே இவருக்கு எப்படி இருக்கிறாரு? ரொம்ப முதிர் வயதில் இருக்கிறாரு, ரொம்ப முதிர் வயதில் சோர்ந்து போய் இருக்கிறாரு. நீங்கள் அதுக்கு முன்னாடி 34வது அதிகாரம் 37வது அதிகாரம்லாம் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். யோசேப்பு பீருண்டு செத்தான் என்று சொன்ன உடனே ரொம்ப ஆள் சோர்ந்துட்டார். ஏன்னா கடைக்குட்டி 2 பேர், அதில் ஒருத்தன் யோசேப்பு, கடைசியை ரொம்ப தாமதமாக பிறந்த ஆள், ரொம்ப பாசம் வச்சுருந்துருப்பார் போல, ரொம்ப பாசம். அதனால தான் இவங்கெல்லாம் ஆடு மேய்க்க போனால் கூட அவனை வீட்டுக்கிட்ட வச்சு என்ன செஞ்சார்? வளர்த்தார். பீருண்டு செத்தான உடனே எனக்கு என்ன இருக்குது இனிமே, எனக்கு என்ன இருக்குது இனிமே, என் வாழ்க்கையில் என்ன இருக்குது, யோசேப்பே செத்து போயிட்டான் அப்படின்னுலாம் புலம்புன ஒரு ஆள். இன்னைக்கு அதெல்லாம் காமிக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், எகிப்துக்கெல்லாம் அதிபதியாக இருக்கிறான் என்ன உடனே அவருடைய ஆவி என்ன செய்து மூச்சை அடைந்திருக்கிறது. நம்ம ஊரில் நிறைய பேருக்கு இது நடந்திருக்கு தெரியும். இன்றைக்கும் இதை கேட்கிறேன் அன்பான தேவஜனமே, தொலைக்காட்சியிலே பார்க்கிறேன் அன்பான ஜனமே, உங்கள் வாய்மொழிகளிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி, எலும்புகளை புஷ்டியாக்குகிற செய்தி, பிறருக்கு இன்பத்தை கொடுக்கிற செய்தி வருகிறதா?
அல்லது காயப்படுத்துகிற செய்தி, கலங்க பண்ணுகிற செய்தி உங்கள் வாயில புறப்படுதா? ரொம்ப முக்கியம், கவனிக்கணும். இன்னைக்கு நிறைய பேர் சபையை குலைத்து போடுகிற செய்தி, குடும்பத்தை குலைத்து போடுகிற செய்தி, வேலை பார்க்குற இடத்துல ஒருமனப்பாட்டின் ஆவியை குலைத்து போடுகிற செய்தி, அரசாங்கத்தை, அரசியல்களை, எல்லா நிலைகளிலும் வாய் தான் என்ன செய்யுது? பார்த்துருக்கீங்களா? சில செய்திகள் எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அவர் கொஞ்சம் யோசித்து பேசியிருக்கலாம், அவர் கொஞ்சம் ஞானமாக பேச வேண்டும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஏன்னா வாய் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் இங்கே ஒரு மனிதன் பேசின வார்த்தையை கேட்டு யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், அவன் எகிப்து தேசத்துக்கு அதிபதியாக இருக்கிறானே, அவருடைய ஆவி என்ன செய்யுது? மூர்ச்சை அடைகிறது. அடுத்து பாருங்க, தொடர்ந்து என்ன வாசிக்கிறோம், வாசிங்க. தேவைப்படுது.
அவர்கள் யோசேப்பு தங்களுடனே சொன்ன வார்த்தைகள் யாவையும் அவனுக்கு சொன்ன போதும் தன்னை ஏற்றி கொண்டு போகும்படி
யாவையும் அவனுக்கு சொன்ன போதும் தன்னை ஏற்றிக்கொண்டு போகும்படி
யோசேப்பு அனுப்பின வண்டிகளை அவன் கண்டபோதும் அவருடைய தகப்பனாகிய யாக்கோபின் ஆவி உயிர்த்தது.
கண்டபோதும் ஆவி, ஆமேன். கரங்களை தட்டி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ண. அதான் சொன்னாங்க அங்க, எலும்புகள் என்ன செஞ்சுச்சு? நற்செய்தினால புஷ்டியாகும். இன்னைக்கு நீங்க பேசுற வார்த்தை எப்படி இருக்கு? புஷ்டி ஆக்குகிற வார்த்தை இருக்கா? அவன் எங்கேயா கடன்ல இருந்து மீண்டு வந்து தொழில் பார்த்து முடிஞ்சு போச்சு, அவதான் க்ளோஸ், வந்துடுவாங்க, வந்துடுவான். அவன் நல்ல ரொம்ப கெட்டிக்கார பையன், எப்படியாவது மேலே வந்துடுவாங்க. எனக்கு தெரியுங்க அந்த பையலை பற்றி. முன்னாடி தான் அங்கே கடை வாங்கியிருந்தான், இங்கே கடை வாங்கியிருந்தான், ஒரு சின்னதாக தான் வச்சுருந்தான். ஏதோ இடையில இந்த 2 வருஷம் கொரோனா இல்லை, கொரோனா வந்துச்சு, 2 வருஷம் மழை, 2 வருஷம் வெயில், வந்துடுவான் வந்துடுவான், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பாருங்களேன். அந்த எலும்புகளுக்குள்ள, அந்த ஆவிக்குள்ள உயிர் உண்டாகும். ஆனால் நம்ம எப்படி இருக்கோம்? நம்ம எப்படி இருக்கோம்? இன்றைக்கும் இதை கேட்கிற அன்பான தேவஜனமே, பாருங்க என்ன நடக்குது. தொடர்ந்து வாசிங்க, முடிச்சிருவோம் அந்த அதிகாரத்தை. தொடர்ந்து வாசிங்க.
அப்பொழுது இஸ்ரவேல், என் குமாரனாகிய யோசேப்பு இன்னும் உயிரோடு
அப்பொழுது இஸ்ரவேல், ஆமேன், என் குமாரனாகிய யோசேப்பு இன்னும் உயிரோடு இருக்கிறானா?
இருக்கிறானே, இது போதும், நான் மரணம் அடையும் முன்னே போய் அவனை பார்ப்பேன் என்றான்.
இருக்கிறானே, இது எனக்கு போதும், நான் மரணம் அடையும் முன்பே அவனை போய் பார்ப்பேன் என்றான். அல்லேலூயா. பாத்தீங்களா? படுத்த படுக்கையில் கிடந்தவர், நீங்க படிச்சு பாருங்க தெரியும், நான் சொல்லலை. படுத்த படுக்கையில் கிடந்தவர், பிள்ளைகளை எல்லாத்தையும் வேற அனுப்பி விட்டுட்டு, ஏற்கனவே ஒருத்தன் போய் செத்து போயிட்டான், பெஞ்சமீனை வேற பிடிச்சிட்டு போயிட்டான். திருப்பி இப்போ வந்து என்னத்தை கொண்டு வருவாங்களோ, என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு கலங்கி கொண்டு அடி வயிறு கலங்கிட்டு உட்காந்துருக்கிறார் யாக்கோபு. ஆனால் செய்தி என்ன வருது? யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் ஐயா, யோசேப்பு எகிப்து தேசத்துக்கு அதிபதியாக இருக்கிறான். பாருங்க, இன்னும் என் மகன் உயிரோடு இருக்கிறான் ஐயா, எனக்கு அது போதும், நான் அவனை போய் பார்ப்பேன். எனக்கு அன்பான தேவஜனமே, கடவுள் நிச்சயமா வாய் இல்லாமல் எந்த ஜீவனையும் படைக்கலை. அதுலேயும் மனுக்குலத்திற்கு இருக்கிற வாய் எந்த நேரத்தில் நீங்கள் எப்படி உபயோகப்படுத்த விரும்பினாலும் அதை நிச்சயமாக உபயோகப்படுத்தி கொள்ளுகிற ஒரு முழு சுதந்திரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா சில விலங்குகளுக்கு சொல்லுவாங்க, சில காலங்கள் அது என்ன செய்யுமா, பேச முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. சில விலங்குகளுக்கு அப்படிப்பட்ட படைப்புகளை தேவன் படைத்திருக்கிறார். ஆனால் மனுஷனுக்கு எந்த நேரமும் பேசலாம். ஆனால் நம்மளுடைய பேச்சு, வாய்மொழிகள் இன்பத்தை கொடுக்கிறதை, மகிழ்ச்சியை கொடுக்கிறதாய், புஷ்டியாக்குகிறதாய் இருக்கிறதா, இல்லை ஒருத்தனை மடிஞ்சு போக அழிஞ்சு போக வைக்கிறதா இருக்குதா? கொஞ்சம் யோசிக்கணும். ஏன் இந்த செய்தினா, நிறைய இடத்துல இருந்து எனக்கு தொலைபேசி அழைப்புகள் வருது. ஏன் திருச்சபையில் இருக்கிறவங்களும் கூட எப்போவுமே அந்த ஆள் வாய் ஓய மாட்டேங்குதியா அப்படின்னு சொல்கிற பெண்கள் உண்டு. அல்லேலூயா. எங்கேயாவது போய் என்னத்தையாவது வாயை திறந்து வம்ப இழுத்துக்கிட்டு வந்துடுறாரியா சொல்கிறவங்க உண்டு. இன்னைக்கு நான் சொல்கிறேன், உங்கள் பேச்சு எப்படி இருக்கணும்னா இன்பத்தை கொண்டு வருகிறதாய், மகிழ்ச்சியை கொண்டு வருகிறதாய், சமாதானத்தை கொண்டு போகிறதாய், கெட்டு போன காரியத்தை கூட உயிர்ப்பிக்கிற வார்த்தை உங்களுடைய வார்த்தையா இருக்கணும். இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்குலாம் தெரியும்ல. லூக்கா எழுதின சுவிசேஷம் 7வது அதிகாரம் 13ஆம் வசனத்தில், வேண்டாம் எடுக்க வேண்டாம், நம்ம படித்து பார்த்துருக்கோம்ல. கலங்கி போய் இருந்தது ஒரு மகன், இருந்தது ஒரு மகன், கலங்கி போய் பயந்து போய் அப்படியே நடுங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. பின்னாடி முன்னாடி ஆட்கள் போயிட்டு இருக்காங்க. எந்திரிப்பான், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி, வாலிபனே எழுந்துரு, அவ்வளோதான், அவன் எந்திரிச்சிட்டான். நம்ம வார்த்தை உடம்புக்கு முடியாதவங்களை பார்க்க போனால், எனக்கு தெரியும் இவன் இப்படித்தான் இருப்பான்னு, எனக்கு தெரியும் இவன் இப்படித்தான் ஆவான்னு, இப்படி சொல்கிறோமா? இல்லை இல்லை, எப்படியாவது இவர் நல்லா பழச்சிருவார், போயிருக்க டாக்டர் நல்ல டாக்டர், இல்லைன்னா இன்னொரு டாக்டரை நம்ம காமிக்கணும், எப்படி பேசுகிறோமா? இன்னைக்கு நம்ம பேசுகிறத ஆண்டவர் கவனிக்கிறாருங்கிறதையும் சில நேரத்தில் நம்ம என்ன செஞ்சிடறோம், மறந்துடுறோம். மல்கியா புத்தகத்தில் அதானே நமக்கு போட்டிருக்கு ரொம்ப அழகா, கர்த்தருடைய சகோதரர்கள் ஒருவரை ஒருவர் பேசிக்கொள்வார்கள், கர்த்தர் அதை கவனிச்சு கேட்பார். ஆனால் கவனிச்சு கேட்குற வார்த்தையில் நீங்கள் எப்படி பேச வார்த்தையாக இருக்கணும்? இன்பத்தை கொண்டு வருகிற வார்த்தையாய், உயிர் மீட்சி உண்டு பண்ணுகிற வார்த்தையாய், ஒரு எலும்புகளுக்குள்ளே பலன் உண்டாக்குகிற வார்த்தையாக இருக்கணும். எப்போ பார்த்தாலும் சிலருடைய வாயை திறந்தா போதும், எப்போ பார்த்தாலும் அவன் தேற மாட்டாயோ, அவன் உருப்பட மாட்டாயோ, அவன் ஒரு கதைக்கு ஆக மாட்டாயோ, இப்படி சொல்லி சொல்லியே கொஞ்சம் முன்னேறணும்னு நினைக்கிறவனை கூட நம்மால் என்ன பண்ணிவிடுவான், ஒன்றுமில்லாம பண்ணிவிடுவான். அல்லேலூயா. உண்மையாகவே நீங்கள் 2 ராஜாக்களின் புத்தகத்தில் ஒரு காரியத்தை படிக்க முடியும். ரொம்ப அழகான ஒரு காரியம் 7வது அதிகாரத்தில் இருக்குது. ஒரு 4 குஷ்டரோகிகள் கிடைச்சதை சாப்பிட்டுட்டு கிடைச்சதை தூங்கிட்டு இருந்துட்டு போகணும்னு நினைக்கல. இல்லை, இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கிற நாள்னு சொல்லி ராஜாவுக்கு போய் நல்ல செய்தி அறிவிச்சாங்க. நல்ல செய்தி அறிவிச்சாங்க. அந்த நல்ல செய்தியை கேட்டோடனே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தேசம் அவ்வளோ கொடிய பஞ்சத்தில் பிரச்சனையில் இருக்குது இன்னைக்கு. ஆனால் பிரச்சனையில் இருக்கான், பாடுகளில் இருக்கான், போராட்டத்தில் இருக்கான்னு தெரிஞ்சால் கூட நம்ம எப்படி பேசிகிட்டு இருக்கோம்? கஷ்டப்படுத்துகிற மாதிரியே தான் பேசிகிட்டு இருக்கோம். எனக்கு அன்பான தேவஜனமே, யாக்கோபுடைய உயிர் மட்டும் திரும்ப வந்ததல்ல, யாக்கோபுடைய ஆவி மட்டும் மூச்சை அடைந்தது மட்டுமல்ல, நம்ம பேசுகிற பேச்சுனாலையும் அநேகரை எழுப்ப முடியும்.
அநேகருடைய ஆவிக்கு தைரியத்தை கொண்டு வர முடியும். அநேக பலகீனமான சரீரத்தை நிச்சயமா நம்ம உயிர்ப்பிக்க முடியும். எனக்கு ஒரு சில அண்ணமார்கள் உண்டு, அவங்க பேர் சொல்ல விரும்பலை. நான் ஊழியத்தை ஆரம்பிக்கணும், கையில் ஒன்றுமே இல்லை, கையில் ஒன்றுமே இல்லை. அவங்க எனக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் சொல்லி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நான் உங்களுக்கு சொல்லி ஹெல்ப் பண்ணுறேன், ஒரு மாதம் டிவியில் போடுங்க பிரதர், தைரியமாக போடுங்க பிரதர் சொன்னாங்க. 2 பேர். அந்த வார்த்தையை கேட்டு போட்டேன். பார்த்தீங்களா, அந்த ஒரு மாதம் முடிகிறதுக்குள்ள அந்த ஒரு மாதத்தினுடைய கடனை அடைப்பதற்கு எனக்கு ஆண்டவர் கிருபை செய்தார். அதே சமயத்தில் அவங்க மட்டும், ஏன் பிரதர் இருக்கிற இடத்துல இருந்துக்கலாம், கர்த்தர் சொல்லுவார்னாலும் அதுக்குன்னு ஒரு காலம் வச்சிருப்பார், யாரையாவது அனுப்பி பணம் தருவார், அப்படியாக்கும் இப்படியாக்கும், என்னத்தையாவது ஒன்றை சொல்லி குழப்பி விட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு கதைக்கும் தெரியும் இருக்காது. இன்றைக்கி நம்முடைய வாயில் மொழிகளிலிருந்து பிறக்கிற வார்த்தை எப்படி? வாய் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வாய் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா அதை கூட நீதிமொழிகளில், இதே நீதிமொழிகளில் 13வது அதிகாரத்தில் 2-3 வசனம் என்ன சொல்லுது பாருங்க. ரெண்டாவது வசனம் கூட வாசிக்கல, ரொம்ப நல்லா இருக்கும். ரெண்டாவது வசனம் கூட ரொம்ப அழகாக இருக்கும்.
மனுஷன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான்.
மனுஷன் வாயின் பலனால் நன்மையை புசிப்பான். நம்ம வாய் எப்படி இருக்கு? நன்மையை புசிக்கிறதா, இன்பத்தை கொடுக்கிறதா, மகிழ்ச்சியை கொடுக்கிறதா, எலும்புகளை புஷ்டியாக்குகிறதா? கவனிக்கணும். சும்மா சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குது பிரதர், எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குது பிரதர். கண்டிப்பாக நடக்காது, கண்டிப்பாக நடக்காது. எனக்கு எல்லா காரியத்தையும் கர்த்தர் நன்மையாய் செய்து முடிப்பார். அவர் எப்பவுமே எனக்கு நல்லவராக இருக்கிறார். அவர் நிச்சயமா நல்லதை மட்டும்தான் செய்வார். ஏன்னா அவர் இந்த உலகத்திற்கு வந்தபோது நன்மை செய்கிறவராகவே சுற்றி திரிந்தார். நல்ல வார்த்தையா பேசி பாருங்க, உங்க குடும்பத்தில் நல்லது நடக்கும். நான் உண்மையாங்க அடிபட்டு நிற்பேன், பணத்தை இழந்து நிற்பேன். அப்ப கூட என்ன கர்த்தர் இப்படி நிற்க வச்சுட்டாருன்னு சொல்ல மாட்டேன். இந்த நாளில் கூட உங்களுக்கெல்லாம் தெரியும், சம்பவங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். எனக்காக விலைக்கிரயம் செலுத்தினார், நான் ஆலயத்துக்காக விலைக்கிரயம் செலுத்துவேன் என்று சொன்னேனே தவிர அழுதுகிட்டு இருக்க மாட்டேன். அண்ணன் பாலா அண்ணன் இருப்பாங்க தெரியும். அவங்க வந்து நான் காசை கொடுத்துட்டு வந்து பாட்டு பாடிக்கிட்டு சந்தோஷமாக அப்படி டேபிளை தட்டி பாட்டு பாடிக்கிட்டு இருந்தேன். என்ன பிரதர் இவ்வளோ நடந்திருக்கு, நீங்கள் பாட்டு பாடுறீங்கன்னாரு. ஓ, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் கொடுத்ததை திரும்பி நம்ம அவருடைய ஆலயத்தை காப்பாற்றுவதற்காக கொடுத்தோம், இதுக்கு ஏன் நான் கவலைப்படணும்னு உட்கார்ந்துருந்தேன். அடுத்த நாள் தொடர்ந்து எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் இன்றைக்கு தொடர்ந்து நிற்கும்படி ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். ஐயோ அப்படி ஆகிப்போச்சே, எனக்கு இப்படி ஆகிப்போச்சே, என்ன ஆகிப்போச்சே, என்ன ஆகிப்போச்சே, ஒன்றும் நடக்காது, எந்திரிக்கவே முடியாது, படுத்துருவான் கீழே, படுத்துருவான் கீழே. ஆனால் நம்முடைய பேச்சுக்கள், நம்முடைய வார்த்தைகள் நம்மை பலப்படுத்துகிறதாக இருக்கணும், நம்மோடு இருக்கிறவர்களை பலப்படுத்துகிறதாக இருக்கணும். இன்னைக்கு நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம என்ன செய்கிறோம்? ஒவ்வொருத்தனும் தன்னுடைய வாயின் பலத்தினால புசிக்க வேணும். அதில் என்ன நன்மையை புசிக்கணும். ஆனால் நம்ம பேசுகிற பேச்சு நல்லதாக இருந்தால் நன்மையை புசிப்போம். நம்ம தீமையாக பேசுனா தீமையை தான் புசிப்போம். அதில் இன்னொரு வசனம், மூணாவது வசனம் சொல்லியிருக்கிறேன். ஏற்கனவே நான் உங்களுக்கு பிரசங்கம் கூட பண்ணியிருக்கேன். வாயை காத்து கொள்ளுகிறவன் தன் பிராணனை காக்கிறான்.
தன் பிராணனை காக்கிறான்.
ரொம்ப ஞானமாக பேசணுன்றாரு.
அதுக்கடுத்து என்ன பிரதர் போட்டிருக்கு? தன் வாயை விரிவாய் திறக்கிறவன் கலக்கம் அடைவான்.
தன் கலக்கமடைவான்.
பேசு, நல்லதா பேசு, நல்லதா பேசு, ஞானமா பேசுங்க, ஞானமா பேசுங்க, கலக்கமே வராது, பயமே இருக்காது. சில பேர் பார்த்தீங்களா, அடுத்தவனை சொல்லி சொல்லியேவும் இவன் வாழ்க்கையில் அடுத்தனையோ பேர்த்த சொன்னேன், இன்னைக்கு என் வாழ்க்கை எப்படி ஆகிப்போச்சு. இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? தைரியமா சொல்லுங்க. எத்தனையோ பேரை நான் இப்படி கிண்டல் பண்ணேன், என் வாழ்க்கை எப்படி ஆகிப்போச்சு. ஆனால் சொல்கிறாரு, வாயை காத்து கொண்டா உன்னுடைய பிராணன் என்ன செய்யப்படும்? காக்கப்படும். விரிவா திறக்காத, திறக்கணும். ஆனால் சில விஷயத்தை திறந்து தான் ஆகணும். அது எதுக்குன்னா ஆண்டவரை துதிப்பதற்கு. உன் வாயை விரிவாய் தர நன்மையினால நிரப்புவேன். அது துதிக்கிறதுக்கு, அடுத்தவனுக்கு கெடுக்கிறதுக்கு இல்லை, கிண்டல் பண்ணுறதுக்கு இல்லை, எகடாச்சி பண்ணுறதுக்கு இல்லை, கேலி பண்ணுறதுக்கு இல்லை. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா கொன்னவாய் மாதிரி ஒரு சில பேர் பேசுவாங்க, அவங்கள மாதிரியே பேசி காமிப்பாங்க. கடைசியில் சிலருக்கு அப்படி ஆயிருக்கு, நான் பார்த்துருக்கேன். ஹலோ, வாய் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவன் அவன் தன் தன் வாயினால தான் என்ன செய்யணும்? புசிக்கணும், பேசணும். சில பேர் எப்படின்னா அடுத்தவனுக்கு வாயாக மாறிடுவாங்க. வீட்டிலேயே பார்த்துருக்குறோம். வீட்டில் ஒரு கணவன் மனைவி, புருஷனுக்குரிய மரியாதையை மனைவி கொடுக்க விடுறது இல்லை, பேசவே விடுறதில்லை புருஷனை. இந்த மாதிரி தான் அந்த ஆளுக்கு வாயாக பேசிகிட்டு இருப்பாங்க. இது தப்பு, இதுவும் தப்பு. சரி போகட்டும், இப்போ நம்ம பைபிளுக்கு வந்துடுவோம். இதை குறித்து இன்னும் கொஞ்சம் சாலமோன் பிரசங்கியில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்துருவோமே. ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். நான் வாய் ரொம்ப முக்கியம். 5வது அதிகாரத்தை எடுத்துக்கங்க, 2வது வசனம் எடுத்துக்கங்க. ஏன்னா முதல் வசனம் ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இது இப்போ தேவையில்லை. ஏன்னா நீங்கள்லாம் நடைகளை காத்து கொண்டு தான் ஆலயத்துக்கு வந்திருப்பீங்க அப்படின்னு நான் என்ன செய்கிறேன், கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறேன். ஆமேன்னு சொல்கிறவங்க ஒரு அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
வாசிங்க 2வது வசனத்தை.
தேவ சமூகத்தில்
தேவ சமூகத்தில்.
நீ துணிகரமாய் உன் வாயினால் பேசாமலும்
ஆமேன். சில பேர் ஆலயத்துக்கு வந்த பின்னாடி தான் இல்லாத பேச்செல்லாம் பேசுறது. உண்மையா இல்லையா? ஆலயத்துக்குள்ளே வந்த பின்னாடி தான் இல்லாத பேச்செல்லாம் பேசுறது. ஆனால் ரொம்ப தெளிவாக சொல்லுதுங்க பைபிள், தேவ சமூகத்தில் உன் வாயை துணிகரமாக என்ன செய்யாத, திறக்காத. வாசிங்க.
ஒரு வார்த்தையும்
ஒரு வார்த்தையும்
சொல்லாமலும் இரு.
சொல்லாமலும் இரு, மனம் பதறி.
மனம் பதறி ஒரு வார்த்தையும் சொல்லாமலும் இரு.
ஆமேன். பார்த்தீங்களா, நிறைய பேர் சொல்லுவாங்க, பேசுறதை பேசிவிட்டு நான் மனம் பதறி பேசிட்டேன் பிரதர், நான் அவசரப்பட்டு பேசிட்டேன் பிரதர். ஏன் பேசணும், ஏன் பேசணும்? நமக்கு ஞானம் இல்லையா? விலங்குகளுக்கெல்லாம் 5 அறிவை படைச்சு நமக்கு தான் 6 அறிவு ஸ்பெஷலாக கொடுத்துருக்காரு, ஒரு கிஃப்டாக கொடுத்துருக்காரு. அந்த வாயை கொஞ்சம் யோசிக்கலாம்ல, யோசிக்கலாம்ல. மனம் பதறி பேசிட்டேன். நிறைய பேருடைய பிரச்சனை என்னென்னா, மனம் பதறி பேசுகிறதுல தான் பிரச்சனையே வந்துடுது. அந்த நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் அந்த வேகமாக பேசிட்டு போகிறாங்களாம், டக்கு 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 டக்குன்னு. அது எதில் காமிக்கணுமோ அதில் தான் காமிக்கணும். எல்லாத்துலேயுமே மனம் பதறி பேசிட்டா பிரச்சனை வந்துடும், பிரச்சனை வந்துடும். வாயில் இன்னைக்கு இன்னும் என்னென்ன காரியம் இருக்குது கொஞ்சம் வாசிங்க தொடர்ந்து.
தொல்லையின் திரட்சியினால் சொப்பனம் பிறக்கிறது போல வார்த்தைகளின் திரட்சியினால்
தொல்லையின் திரட்சியினால் சொப்பனம் உண்டாக்குகிறதை போல வார்த்தையின் திரட்சியினால்.
மூடனுடைய சத்தம் பிறக்கும்.
ஆமேன். பார்த்தீங்களா, அவங்கள வாய் நிறைய பேசுனா அவங்கள பார்த்து மூடத்தனன்னு சொல்லிடுவான்.
மூடத்தனமாக இருக்கீங்கன்னு சொல்லிடுவான். சரி போட்டோம். 6வது வசனத்தை வாசிங்க, நல்லா இருக்கும் பாருங்க. இன்னும் எனக்கு கொஞ்சம் ரொம்ப அழகாக இருக்குது, பிடிச்சிருக்கு, வாசிங்க.
உன் மாம்சத்தை பாவத்துக்குள்ளாக்க உன் வாய்க்கு இடம் கொடாதே.
உன் மாம்சத்தை பாவத்துக்குள்ளாக்க. ஆமாம், நிறைய பேர் வாயினால தான் பாவத்தில் விழுந்து போகிறோம், வாயினால தான் மாம்சத்தை கெடுத்துக்கிறோம். அது கெடுத்துட்டு என்ன செய்கிறோம்? வாசிங்க தொடர்ந்து.
அது புத்தி பிசகினால் செய்ததென்று
அது புத்தி பிசகினால் செய்ததென்று தூதனுக்கு முன்னாடி சொல்லாத.
தூதனுக்கு முன் சொல்லாதே. தேவன் உன் வார்த்தைகளினாலே கோபம் கொண்டு உன் கைகளின் கிரியை அழிப்பானேன்.
தேவன் உன் வார்த்தைகளினாலே கோபம் கொண்டு. ஆமேன். பார்த்தீங்களா? உண்மையாகவே வார்த்தை நீங்கள் அதிகமாக பேசுனீங்கன்னா, தேவையில்லாததை பேசுனீங்கன்னா ஆண்டவருக்கு கோபம் வரும். இதுக்கு நிறைய காரியம் இருக்குது, நிறைய காரியம் இருக்குது, நிறைய காரியம் இருக்குது. தெரியும்ல, மிரியாம் பேசினால மோசே மட்டும்தானா, மோசே மட்டும்தானா பேசினாரு. அப்படியா? உன் முகத்தில் 7 நாள் காரி உமிழ்ந்து துப்ப வேண்டாமோ? கோபத்தில் சொல்லிட்டாரு. பார்த்தீங்களா? ஜனங்களை அவர் உண்டாக்கின ஜனங்கள் தான். அதே சமயத்தில் அழிக்கவும் செஞ்சார். காரணம் என்னன்னா வாய். வாய். இன்னைக்கு உண்மையாகவே நிறைய பேருடைய வாழ்க்கையை விசாரித்து பார்க்கும்போது சொல்லுவாங்க, அவங்க கிடக்காம பிரதர் வாயால் கெட்டவன் அப்படிம்பாங்க. உண்மையாக பையாயா ஊருக்கு ஒரு ஆளாவது இருக்காங்களா இல்லையா? பயம். நான் எதுக்குங்க சொல்லிவிட்டு அப்புறம் முடிஞ்சோடனே என்னைய கூப்பிட்டு கேட்பாங்க. ஆ, அல்லேலூயா.
அல்லேலூயா.
உண்மையா உண்மையாக இருக்கு. நீங்கள் வாய் சரியான முறையில் உபயோகப்படுத்தாமல் என் வாயினால தான் விழுந்து போனேன், என் வாயினால தான் கெட்டு போனேன் சொல்லி தூதனுக்கு முன்னாடி என்ன செய்யக்கூடாது? சொல்லக்கூடாது. சரி, வசனத்தை வாசித்துருங்க, நல்லா இருக்கும்.
அநேக சொப்பனங்கள் மாயையாய் இருப்பது போல அநேக வார்த்தைகளும் வியர்த்தமாயிருக்கும்.
அநேக சொப்பனங்கள் மாயையாய் இருக்கிறது போல அநேக வார்த்தைகளும் வியர்த்தமாயிருக்கிறது. பார்த்தீங்களா? இந்த வியர்த்தமான வார்த்தைகள் இன்னைக்கு நிறைய இடத்துல இருக்கு, நிறைய இடத்துல இருக்கு. வியர்த்தம்னா என்னது? தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத வார்த்தைகள். அதில் நீங்கள் ரெண்டாவது வசனத்திலே மூணாவது வசனத்திலே தொடர்ந்து கவனிக்கும்போது நம்ம சில நேரங்களில் ஏன் அழகான ஒரு வரி இருக்கும், அதை நான் விட்டுட்டு போயிட்டாரு சகோதரர். உங்களுடைய வாயின் உங்களுடைய ஜெபங்கள் கூட எப்படி இருக்கணுமா? சுருக்கமாக இருக்கணுமா? ஏன்னா நீ கீழே இருக்க. அந்த வசனத்தை கொஞ்சம் வாசிங்க பாப்பா, நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்கும் பாருங்களேன். விட்டுட்டு போயிட்டேன் நம்ம அந்த வசனத்தை. உங்களுடைய ஜெபம் கூட எப்படி இருக்கணுமா? சுருக்கமாக இருக்கணும்.
நீ பூமியில் இருக்கிறாய், ஆதலால் உன் வார்த்தைகள் சுருக்கமாய் இருப்பதாக.
நீ பூமியில் இருக்கிறாய், ஆதலால் சுருக்கமாக இருப்பதாக. சில பேர் என்னமோ நினச்சிக்கிறாங்க, அப்படியே கத்துனா தான் போதும், கத்தி அப்படியே பேசினா தான் போதும். நீங்கள் எங்கே இருக்கிறீங்கிறத முதல்ல என்ன செஞ்சிடாத, மறந்துட்டு பேசாத.
மறந்துட்டு பேசாத, சுருக்கமாக பேசு, சுருக்கமாக பேசு. சில பேருங்க என்கிட்ட கேட்பாங்க, நான் உங்கள்கிட்ட நிறையா எதிர்பார்த்தேன் பிரதர், நிறையா ஜெபம் பண்ணுவீங்கன்னு பார்த்தேன் பிரதர், நீங்கள் சுருக்கமாக முடிச்சிட்டீங்க பிரதர். ஏன்னா உங்களுடைய தேவைகள் என்ன, நான் எப்படி ஜெபிக்கிறேன் என்பது ஆண்டவருக்கு தெரியும். சும்மா அலப்பிக்கிட்டு ஜெபம் பண்ணுறதுனாலலாம் அப்படியே கேட்டுருன்னு அர்த்தமே கிடையாது. தெரியுதா உங்களுக்கு? தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஆகையினாலே அன்பான தேவ ஜனமே, மனிதனுடைய வாயிலிருந்து பிறக்கிற வாய் மொழிகள் மகிழ்ச்சியை கொண்டு வருகிறதாய், சமாதானத்தை கொண்டு வருகிறதா இருக்கணும். பிறருடைய எலும்பை புஷ்டியாக்குகிற வார்த்தைகளாக இருக்கணும். சுருக்கமான வார்த்தைகளாக இருக்கணும். இன்பத்தை கொடுக்கிற வார்த்தைகளாக இருக்கணும். பயத்தை கொண்டு வருகிற வார்த்தையாக இருக்கக்கூடாது. தெரியுமில, வாய் காலேப்பும் யோசுவா கூட யார் எத்தனை பேர் அனுப்புனாரு? 10 பேர் அனுப்புனார். 2 பேரும் சொன்னா, இல்லையா போகலாம், நல்ல தேசம், ஆண்டவர் நமக்கு கொடுக்குறேங்கிறத கண்டிப்பாக கொடுப்பாருன்னு. அதில் சில பேர் வந்தான், என்ன சொன்னா, ஐயோ அங்கே பார்த்தா பெரிய பெரிய ஆளுக்கையா, ராட்சசங்கய்யா. அப்பாடி. இன்னைக்கு நம்மளும் அப்படித்தான். ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், ஒரு இடத்துக்கு போகணுன்னா அந்த இடத்த போய் பார்க்குறானோ இல்லையோ, சும்மா பேருக்கு நெட்டில் சர்ச் பண்ணிட்டு சொல்லிடுவான். நெட்டில் சர்ச் பண்ணிட்டு சொல்லிடுவான். நெட்டு என்னங்க, மனுஷன் உருவாக்குனது தான். எல்லாத்தையுமே அப்படி அங்கலங்கலமாக காமிச்சிருமானா கண்டிப்பாக காமிக்காது. அப்படி காமிக்கிறதா இருந்தால் ஏன் கம்மாக்குள்ளேயும் ஆற்றுக்குள்ளேயும் போய் விழுந்து வண்டியில் சாவுறான்? உண்மையாக பொய்யா? கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணி பாருங்க, திங்க் பண்ணி பாருங்க. ஆகையினாலே அன்பான தேவஜனமே, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளை ரொம்ப கவனித்து தான் பேசணும், ரொம்ப ஞானமாக பேசணும். உயிர்ப்பிக்கிறத எலும்புகள் உயிரடைகிற வார்த்தையாக இருக்கணும். வாய் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆனால் நம்ம பேசக்கூடிய வார்த்தை மற்றவர்களை வாழ வைக்கணும். அதன் மூலமாக நம்ம வாழணும். அதில் தான் தேவன் பிரியப்படுகிறார். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அதனால் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்த ஆண்டவரே, யாக்கோபு எப்படி சொன்ன நல்ல வார்த்தையை கேட்டு உயிரடைஞ்சானோ அதே போல் இனி என் வாயிலிருந்து பிறக்கிற எல்லா வார்த்தைகளும் நல்ல பிஸ்னஸ்ஸு, நல்ல தொழிலை, நல்ல குடும்ப வாழ்க்கையை கட்டுறதுக்கே உதவுமே தவிர வேற தீமையான வார்த்தையை கொப்பளிக்கிற துன்மார்க்கனை போல நான் இருக்க மாட்டேன். ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ண போகிறோம். நல்லா ஒப்பு கொடுத்து ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க. ஐயா, என் வாயினால இனிமேல் எந்த தீமையான வார்த்தையும் எந்த குடும்பத்துக்கு விரோதமா, எந்த சபைக்கு விரோதமா, எந்த ஊழியக்காரங்களுக்கு விரோதமா, எந்த மனுஷன் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க மனுஷனுக்கு விரோதமா, யாரை பார்த்தா கூட அவங்களுக்காக நான் ஜெபிப்பேனே தவிர அவசரப்பட்டு மற்றவங்ககிட்ட கோழி சொல்றது, சண்டையை கிளப்பி விடுறது, இந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்ய மாட்டேன். வாயை ரொம்ப கவனமாக டீல் பண்ணுவேன்னு சொல்லி அப்படியே கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்களேன். நிச்சயமாக சொல்கிறேங்க, கர்த்தர் இந்த ஜெபத்தை கவனிக்கிறார். உங்களை என்னையும் கவனிக்கிறார். நீங்கள் நானும் பேசுறதை கவனிக்கிறார். அது கர்த்தர் கவனிச்சு கேட்கிறார். நிச்சயமா அவர் கேட்கறது மட்டும் இல்லை, நீங்க திரும்பி சரிப்படுத்தும் போது கொழுத்த கன்றுகளை அடித்து புஷ்டியா திருப்தியாக்கி, அன்றைக்கு எப்படி யாக்கோபின் பிள்ளைகள் கோசே நாட்டிலே 70 பேரா அப்படியே ஜல் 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 போய் இறங்குனாங்களோ, அதே போல உங்களுக்கு அநேக வசதிகள், அநேக புஷ்டி நடக்க போகுது.
என் வார்த்தைகள் மற்றவங்க எலும்ப புஷ்டியாக்கும். ஆவி இல்லாமல் அனல் இல்லாமல் கிடக்கிற சபையை கூட என் வாயினால் கட்டுவதற்கு, ஊழியத்தை கட்டுவதற்கு உதவுமே தவிர நஷ்டப்படுத்துறதுக்கு, கெடுக்கிறதுக்கு இனிமே பேச மாட்டேன்னு சொல்லி அப்படியே ஒப்பந்தம் பண்ணுங்க. கடவுளோட உடன்படிக்கை பண்ணுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
நிச்சயமா பிரதர், நிச்சயமா சிஸ்டர், இந்த வார்த்தையை அப்படியே உள்ள அபியாசப்படுத்தி இருதயத்தில் பதிச்சு வச்சு சத்ரு அவருக்கு என்ன பேசுறாரு அப்படின்னு இடம் கொடுக்காம அப்படியே நீங்க கடந்து போங்க. உங்கள் வாயின் வார்த்தைகளை கவனிக்கிற தேவன் உங்கள் வாயிலிருந்து நீங்கள் மகிழ்ச்சியான செய்தியை பேசும்படி, இன்பமான செய்திகளை பேசும்படி, புஷ்டியாகி வார்த்தைகளை பேசும்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக, எங்கள் பிள்ளைகளுக்காக, எங்கள் பிள்ளைகளுடைய கல்வியின் தேவைகளுக்காக, தொலைக்காட்சி பணிகளுக்காக நீங்களும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இப்பொழுதும் நான் உங்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஜெபம் செய்வோம். மகா இரக்கமும் பரிசுத்தமும் உள்ள நல்ல தகப்பனே, இதையெல்லாம் பேசின என்னுடைய வாயை முதலாவது உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இன்னும் அநேகருக்கு மகிழ்ச்சியை கொண்டு வருகிற வார்த்தையும், சமாதானத்தை கொண்டு வருகிற வார்த்தையும், சந்தோஷத்தை கொண்டு வருகிற வார்த்தையும், புஷ்டியாக்குகிற வார்த்தையை நீர் கொடுத்த சபைக்கு பேச நீங்கள் கிருபை செய்யுங்க. என்னோடு சேர்ந்து இப்படி உடன்படிக்கை செய்து என் வாயை காத்து கொள்ளும்போது என்னை ஆண்டவர் காப்பாற்றுவார், என் தொழிலை ஆண்டவர் காப்பாற்றுவார், என் கடனிலிருந்து விடுதலை பெற எனக்கு உதவி செய்வார், என் பிள்ளைகள் பிரிந்திருக்கிற நிலைமையிலிருந்து சீக்கிரமாய் இணைய உதவி செய்வார் என்று எத்தனை காரியங்கள் வாயினால் இழந்திருக்கிறார்களோ அவைகள் எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் போது நீங்கள் சரிப்படுத்துங்க, நீங்கள் ஆசீர்வதிங்க, நீங்கள் காத்துக்கொள்ளுங்க. நாங்கள் கடந்து செல்கிறோம். கடந்து செல்லாத நேச கிருபை, அன்பு, சமாதானம், இரக்கம் இந்த ஆராதனையில் கலந்து கொண்ட ஒவ்வொரு குடும்பங்களோடு இருக்க நீங்கள் இரக்கம் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன்.
தேவ தரிசனத்தோடு செயல்படும் இவ்வூழியத்தினை உங்களது உதாரத்துவமான காணிக்கைகளால் தாங்க விரும்பினால் M Ranjith Kumar, K Pudur branch, State Bank of India, account number 33864246482, IFSC code SBIN0015569. உங்களது 24 மணி நேர ஜெப தொடர்புக்கு பாஸ்டர்.K. மோசஸ் மாரியப்பன், 2/26 SP Natham அஞ்சல், திருமங்கலம் தாலுகா, மதுரை மாவட்டம் 625706. Phone number 9360383940. ஜெபியுங்கள், தாங்குங்கள். தேவன் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.